அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அவசிய பதிவு அப்படின்னு சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்திங்கன்னா, இன்றைக்கி நமக்கு அக்டோபர் மாதத்தின் பத்தாம் தேதி, புரட்டாசி மாதத்தின் இருபத்தி நாலாம் தேதி நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை. இந்த வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயார் வழிபாட்டிற்கும் அவங்கள அதிபதியாக கொண்ட சுக்கிர பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்றதொரு நாளாகவே கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக இன்று இரவு வரைக்கும் நமக்கு புரட்டாசி மாதத்திற்குண்டான தேய்பிறை சதுர்த்தியான சங்கடகர சதுர்த்தியும் இருக்குது. கூடவே முருகப்பெருமான் வழிபாட்டிற்கு உரிய கிருத்திகை நட்சத்திரமும் வந்து இருக்குது. விநாயகப் பெருமானுக்கு உரிய திதியில் முருகப்பெருமானுக்கு உரிய இந்த நட்சத்திரம் வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இது ரெண்டும் சேர்ந்து வெள்ளிக்கிழமை நாளில் வந்திருக்கிறது இன்னும் சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். இவை தவிர இன்னைக்கு ஏஞ்சல் டே அப்படின்னே சொல்லலாம். ஏஞ்சல் டே அப்படின்னா தேதியில் மாதத்தில் ஒரே எண் வந்து ரிப்பீட் ஆகிறது. இப்போது நமக்கு அக்டோபர் மாதம் நடக்குது இல்லையா? அக்டோபர் மாதம்ங்கிறது பத்தாவது மாதம். அப்போ பத்து அப்படிங்கிற எண் வருது. இது இன்னைக்கு தேதியும் பார்த்தீங்கன்னா பத்துன்னு வருது. அப்போ பத்து பத்து அப்படின்னு எடுத்துக்கலாம். ஒன் ஜீரோ ஒன் ஜீரோ அப்படின்னு சொல்லியும் எடுத்துக்கலாம். அதனால் இந்த நாள் முழுவதுமே பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு பெரிய பொக்கிஷம் அப்படின்னு சொல்லலாம். இந்த நாள் நம்ம சரியாக பயன்படுத்திக்கிட்டோங்கும் போது தீராத கடன் பிரச்சனை, கஷ்டங்கள், நோய்கள் எல்லாமே நீங்கும். நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகும். நினச்ச காரியம் எல்லாமே வந்து நடந்தேறும் அப்படின்னே சொல்லலாம். ஏற்கனவே இந்த நாளில் காலையில் வெறும் வயிற்றில் அல்லது அசைவமெல்லாம் சாப்பிடல அப்படிங்கும்போது இரவுக்குள்ளே சொல்ல வேண்டிய ஒரு வரி குறித்து நேற்று மாலை நேரத்தில் வீடியோ வந்து போட்டிருந்தேன். அதை சொல்வதன் மூலமாக நல்ல ஒரு செல்வ செழிப்பு ஏற்படுறதோட மட்டும் இல்லாமல் எல்லா விதமான கஷ்டங்களும் உங்களை விட்டு நீங்கும்னே சொல்லலாம். அடுத்த பதிவில் குளிக்கும் தண்ணீர் பரிகாரம் குறித்து சொல்லியிருப்பேன். அதன்படி இன்று இரவுக்குள்ளே நீங்கள் குளிக்கிறது நல்லது, இல்லைன்னா முகம் கை காலாவது கழுவிக்கிறது சிறப்பு. இது வரைக்கும் அந்த ரெண்டு வீடியோ பார்க்காம இருந்தீங்கன்னா எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்கை கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது நம்ம வீட்டில் எந்த ஒரு துஷ்ட சக்திகளும் நுழையாமல் இருப்பதற்கும் நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாவதற்கும் பண வரவில் இருக்கக்கூடிய அந்த தடைகள் நீக்குவதற்கான அற்புதமான பரிகாரம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த பரிகாரத்தை யார் இன்னைக்கு செஞ்சாலும் நிச்சயமாக அவங்க குடும்பத்துக்கே நல்ல ஒரு வருமானம் பெருகும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்போ இதை யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். எந்த டைமில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்று வரக்கூடிய ராகு காலம் யமகண்டம் தவிர்த்து மற்ற நேரத்தில் நீங்கள் செய்யலாம். ராகு காலம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா காலையில் பத்து முப்பதுலேருந்து பன்னிரெண்டு மணி. யமகண்டம் அப்படிங்கிறது மதியம் மூணு மணிலேருந்து நாலு முப்பது. இதை மட்டும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு இரவுக்குள்ளே நீங்கள் எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ நீங்கள் இதை செஞ்சுருங்க. சரி, இதுக்கு தேவையான பொருள் என்ன, இது எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பார்த்தலாம். இல்லை உங்களுக்கு நான் ரெண்டு விதமான பரிகாரங்கள் குறித்து சொல்ல போகிறேன். அதனால் ரெண்டையும் செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இல்லைன்னா ரெண்டில் ஏதாவது ஒன்றையாவது செஞ்சு பலனடையுங்க. சரி, இப்போது இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் சந்தனம் வந்து நமக்கு தேவைப்படுது. இந்த சந்தனம் அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாரின் அம்சம் பொருந்தியதாக பார்க்கப்படுது. முருகப்பெருமானுக்கும் உரியது அப்படின்னே சொல்லலாம். வெள்ளை சந்தனமோ பொடி சந்தனமோ ஏதாவது நீங்கள் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. ஒருவேளை இந்த வீடியோ பார்க்கும் சமயத்தில் உங்கள் வீட்டில் சந்தனம் இல்லை, அதே போல் கடைக்கும் போய் வாங்கிட்டு வர முடியாத சூழ்நிலை அப்படிங்கும்போது வீட்டில் திருமஞ்சன பொடி இருந்துச்சுன்னா அதை வந்து பயன்படுத்துங்க. இல்லைன்னா கஸ்தூரி மஞ்சள் வச்சுருந்தீங்கன்னா அதை வந்து பயன்படுத்துங்க. இது எதுவுமே இல்லை அப்படின்னா மட்டும் நாம் ஆஸ் யூஷுவல் வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய மஞ்சள் பொடியை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போது நீங்கள் சந்தனம், திருமஞ்சனம், கஸ்தூரி மஞ்சள் இந்த மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா அது கூட நீங்கள் எந்த பொருளும் சேர்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் வீட்டில் இருக்கக்கூடிய மஞ்சத்தூளை பயன்படுத்துனீங்க அப்படிங்கும்போது அது கூட ஏதாவது ஒரு நறுமண பொருள் நீங்கள் ஆட் பண்ணணும். ஒரு உதாரணத்துக்கு பச்சை கற்பூரம், ஏலக்காய் பொடி இந்த மாதிரி ஏதாவது ஒன்று நீங்கள் மிக்ஸ் பண்ணணும். ஜவ்வாது மிக்ஸ் பண்ணுறதும் நல்லது. இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் பண்ணிக்கோங்க. அடுத்தது வீட்டில் ரோஸ் வாட்டர் இருக்குது, அதாவது பன்னீர் இருக்குது அப்படிங்கும்போது அதை நீங்கள் ஒரு ரெண்டு மூணு சொட்டு இது கூட வந்து சேர்த்துக்கலாம். ரொம்ப கெட்டியாகவும் இல்லாத மாதிரி, ரொம்ப தண்ணி மாதிரி இல்லாத மாதிரி நீங்கள் இதை கலந்து வச்சுக்கோங்க. அடுத்தது ஒரு கிராம்பு வந்து எடுத்துக்கோங்க. நல்ல நிலையில் மொட்டோடு இருக்கிற மாதிரி ஒரு கிராம்பாக நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ இவ்வளவு தான் நமக்கு தேவையான பொருள். இப்போ நீங்கள் பூஜை அறைக்கு போகிற மாதிரி இருந்தால் அங்கே போய் இதை ஒரு நிமிஷம் நீங்கள் வச்சு விநாயகர் பெருமானிடமோ முருகப்பெருமானிடமோ மகாலட்சுமி தாயாரிடமோ மனதார வேண்டிக்கோங்க. எங்கள் வீட்டுக்கு நல்ல ஒரு வருமானம் வந்து பெருகணும், பண கஷ்டம் நீங்கணும், நீங்கள் தான் எப்போதும் துணையாக இருக்கணும்னு ஆத்மார்த்தமாக வந்து நீங்கள் வேண்டிக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய நிலைவாசல் கதவுனுடைய வெளிப்புறம், அதாவது நம்ம வெளியிலேருந்து வீட்டுக்குள்ளே என்ட்ராகிறோம் இல்லையா, அப்போ நம்ம இப்படி கதவு திறப்போம் பாருங்க, அந்த பக்கத்தில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா நல்ல ஒரு ஈர துணியை வச்சு கதவு வந்து தூய்மைப்படுத்திக்கோங்க. இந்த ஒரு பர்டிகுலர் பிளேஸில் நீங்கள் சுத்தம் பண்ணாலும் சரி, இல்லை முழு கதவையும் நீங்கள் சுத்தம் பண்ணாலும் சரி, எப்படி இன்றைக்கி நிலைவாசல் படியை வந்து நீங்கள் சுத்தம் பண்ணியிருப்பீங்க. ஒரு சிலர் அந்த சமயத்திலே கதவையும் வந்து சுத்தம் பண்ணுவாங்க. உங்களுக்கு அந்த பழக்கம் இல்லைன்னா இப்போ வந்துட்டு நான் சொல்கிற மாதிரி இதை வந்துட்டு நீங்கள் க்ளீன் பண்ணிக்கோங்க, நல்லா வந்து தொடச்சிக்கோங்க. அடுத்தது இந்த கதவுனுடைய நடுப்பகுதி, அதாவது மத்தியில் அந்த கிராம்பு சொன்னேன் இல்லையா, அந்த கிராம்பு வந்து பேனா மாதிரி யூஸ் பண்ணிக்கிட்டு அந்த சந்தனம் கலந்த பேஸ்ட்டோ அல்லது மஞ்சத்தூள் கலந்த பேஸ்ட்டோ வச்சுருந்தோம் இல்லையா, அதை நீங்கள் தொட்டு நான்கு திசைகள்லேருந்தும் தடையில்லாத பணவரவை தரக்கூடிய விநாயக பெருமானுக்கும் மகாலட்சுமி தாயாருக்கும் உரிய ஸ்வஸ்திக் சிம்பிளை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. நல்லா பளிச்சுனே கூட நீங்கள் வந்து வரையலாம். நாம் வந்து விரலை பயன்படுத்தியும் இந்த சிம்பிளை வந்து கதவுல வரையலாம். அது இன்னும் கொஞ்சம் நல்லா பட்டையவே வந்து தெரியும். ஏன் நம்ம இந்த இடத்துல கிராம்பை பயன்படுத்தி வரைகிறோம் அப்படின்னா அதுக்கு ஒரு காரணம் வந்து இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிராம்புக்கு இந்த பணவரவில் இருக்கக்கூடிய தடைகளை நீக்கக்கூடிய சக்தி வந்து உண்டு. அதாவது மணி பிளாக்கேஜஸ் இருக்குது இல்லையா, நமக்கு வர வேண்டிய பணமே வராமல் போகிறது, தர வேண்டிய பணம் சிலர் வந்து தராமல் ஏமாத்துறது, இந்த மாதிரிலாம் இருக்குது பாருங்கள்.
அந்த பிளாக்கேஜஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணக்கூடிய சக்தி வந்து உண்டு. அதுக்காக தான் நம்ம இதை வந்து பயன்படுத்துகிறோம்.
இப்போ வந்து கிராம்பை பயன்படுத்தி நம்ம இதை வந்து வரைஞ்சிக்கிறோம். மெலிதாக இருந்தால் கூட பரவாயில்ல, இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. அடுத்து மிச்சம் மீதி அந்த பேஸ்ட் இருக்குது பாருங்கள், அந்த பேஸ்ட்டை அப்படியே அந்த கிராம்பு மேலேயே நல்லா சுற்றி எடுத்துக்கோங்க. அதாவது எல்லா பக்கத்துலேயும் அந்த கிராம்பு முழுவதுக்குமே இந்த பேஸ்ட்டை நீங்கள் நல்லா வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிட்டு உங்களுடைய இடது உள்ளங்கையில் வச்சுட்டு வலது கை கொண்டு மூடிக்கிட்டு வீட்டுக்குள்ளே வந்து உட்காந்துக்கோங்க. வடக்கு திசை நார்த்து ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. இப்போ கண்களை மூடி உங்களை தேடி பணம் வரணும்னு மனதார நீங்கள் வேண்டிக்கோங்க. மணி அஃபர்மேஷன் சொல்லுங்கள். ஐ அட்ராக்ட் மோர் மணி, நான் அதிக அளவில் பணத்தை ஈர்க்கிறேன், இந்த மாதிரி நீங்கள் சொல்லுங்கள். ஏன்னா உங்களை தேடி பணம் வர மாதிரி இமேஜினேஷன் பண்ணுங்கள். நிறைய பணம் வீட்டில் இருக்குது, பர்ஸில் நிறைய இருக்குது, கணவர் நிறைய சம்பாதிக்கிறாரு, பசங்க நிறையா சம்பாதிக்கிறாங்க, இந்த மாதிரிலாம் வந்துட்டு நீங்கள் கற்பனை பண்ணுங்கள். அதன் பிறகு இந்த கிராம்பை நம்மளுடைய பர்ஸில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சிடலாம். இல்லைன்னா பீரோவில் கூட நீங்கள் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சுருங்க. இது வந்து பதினஞ்சு நாள் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். பதினஞ்சு நாள் கழித்து நீங்கள் இதை தூக்கி கால்படாத இடத்துல போட்டுருங்க. இது வந்து பணவசிய பரிகாரம், பண தடையை நீக்கி நல்ல ஒரு செல்வ செழிப்பை ஏற்படுத்தி தரும். அடுத்தது நம்மளுடைய கஷ்டங்கள் போவதற்கு இதையும் வந்து நீங்கள் மறக்காமல் செஞ்சுருங்க. ஒரு சிறு துண்டு வெல்லம் எடுத்துக்கோங்க, அல்லது பனங்கற்கண்டு இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு இனிப்பு பொருள் ப்ரௌன் கலரில் இருக்கிறது சிறப்பு. அந்த மாதிரி இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் அஸ்கா கூட பயன்படுத்திக்கலாம், வெள்ளை சர்க்கரை கூட பயன்படுத்திக்கலாம். எது வீட்டில் இருக்குதோ அதை நீங்கள் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அதை எடுத்து உங்கள் வலது கையில் வச்சுட்டு உங்களை பிடிச்சிருக்கக்கூடிய அத்தனை விதமான கஷ்டங்கள், கர்ம வினைகள், நோய்கள், கடன்கள் இதெல்லாம் உங்களை விட்டு நீங்கணுன்னு மனதார விநாயகர் பெருமானையும் முருகப்பெருமானையும் வேண்டிக்கிட்டு நிலைவாசல் படிக்கு வெளியில் அல்லது கேட்டுக்கு வெளியில் ஒரு ஓரமாக அந்த வெள்ளைத்துண்டோ கருப்பட்டியவோ பனங்கற்கண்டியோ அல்லது சர்க்கரையவோ ஏதாவது ஒன்று நீங்கள் ஓரமாக வந்து வச்சுருங்க. இதை வந்து எறும்புகள் சாப்பிடும். எறும்புக்கு நம்ம இந்த நாளில் தானம் கொடுக்கறது அற்புதமான பலன்களை வந்து நமக்கு கொடுக்கும். இந்த சாப்பிடக்கூடிய எறும்புகள் நம்ம வந்து வாழ்த்தும். இதன் மூலமாகவே நம்மளுடைய கஷ்டங்கள் யாவும் தீரும். இப்போ நான் சொன்ன இந்த ரெண்டு பரிகாரத்தையும் அவசியமாக நீங்கள் இன்றைக்கி செஞ்சு பாருங்கள். நிச்சயம் நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.